Hi friends, welcome to GRB Village Ulagam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு மாவு எப்படி அரைக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேழ்வரகை நான் அலசிட்டு காய வச்சு எடுத்துருக்கேன். நீங்களும் இதே போல் வந்து ஒரு 3 அல்லது 4 வாட்டி நல்ல தண்ணியில் அலசிட்டு அதை வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இதில் நிறையா தூசி உமிலாம் இருக்கும். அதெல்லாமே நல்லா கழுவி அரிச்சு ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் கம்பும் எடுத்திருக்கேன். கம்பும் அதே போல் 3 அல்லது 4 வாட்டி கழுவிட்டு நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து கேழ்வரகு வந்து 2 கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த கிளாஸால் 2 கிளாஸ் வந்து கேழ்வரகு எடுத்துக்கிட்டேன். கம்பு பார்த்திங்கன்னா 3/4 கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த அளவு வந்து சரியாக இருக்கும் உங்களுக்கு. கேழ்வரகும் கம்பும் நல்லா வெயிலில் போட்டு எடுங்க. அப்போ தான் வந்து பூச்சி வண்டு எதுவுமே சீக்கிரம் வந்து சேராது. நீங்கள் எந்த அளவுக்கு வெயிலில் காய போடுறீங்களோ அந்த அளவுக்கு மாவு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது மிஷினில் எடுத்துகிட்டு போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிக்குங்க. ரெண்டுமே ஒன்றாவே சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், நான் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போது நம்ம இப்படியே அதை ஸ்டோர் பண்ணாமல் நல்லா சலிச்சிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணோன்னா நம்மளுக்கு அவசரத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சலிச்சு எடுக்கும்போது மாவு ரொம்ப நைஸாக நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம எந்த டிஷ்ஷு செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டிப்புலாம் நம்மளுக்கு தனியாக வந்துடும். தூசி எல்லாமே தனியாக வந்துடும். நம்ம இது தனியாக எடுத்துக்கலாம். இது நமக்கு தேவையில்லை, நம்ம எடுத்து வெளியே போட்டுடலாம். அடுத்து ஈரம் இல்லாமல் ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கேழ்வரகு ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வந்து எல்லாருமே சாப்பிடக்கூடியது தான் இந்த கேழ்வரகு. கேழ்வரகு வந்து நீங்கள் கஞ்சி, மாவு, கூழ் எது வேணாலும் எந்த ரெசிபி வேணாலும் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.